அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி Jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் என்ற இஸ்லாமிய வினாடி வினா தொகுப்பின் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வினாடி வினா தொகுப்பு நமக்கு நமது மார்க்கத்தை மிக எளிய முறையில் அறிந்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கும் என நம்புகிறோம். தொடர்ச்சியாக இந்த வினாடி வினா தொகுப்பை பாருங்கள், பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள், பிறருக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அருள் செய்யப்படுவீர்கள். குறிப்பாக உங்கள் பிள்ளைகளையும் பார்க்க தூண்டுங்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற சமுதாயத்தை மார்க்கம் அறிவுள்ள சமுதாயமாக உருவாக்குவோம். வாருங்கள், இந்த வாரத்திற்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி 1. திருமறையின் தோற்றுவாய் என குறிப்பிடப்படும் சூரா எது? ஆப்ஷன் ஏ அன்னூர், ஆப்ஷன் பி அஸ்-சுமர், ஆப்ஷன் சி அல் ஃபாத்திஹா. சரியான விடை ஆப்ஷன் சி அல் ஃபாத்திஹா. கேள்வி 2. குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரு பெண்மணி யார்? ஆப்ஷன் ஏ ஆசியா அலை, ஆப்ஷன் பி மரியம் அலை, ஆப்ஷன் சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சரியான விடை ஆப்ஷன் பி மரியம் அலை. கேள்வி 3. நபி மூசா அலை அவர்கள் கற்பாறையில் அடித்தபோது எத்தனை நீர் ஊற்றுகள் பீரிட்டு எழுந்ததாக இறைவன் கூறுகிறான்? ஆப்ஷன் ஏ 11 நீரூற்றுகள், ஆப்ஷன் பி 12 நீரூற்றுகள், ஆப்ஷன் சி 13 நீரூற்றுகள். சரியான விடை ஆப்ஷன் பி 12 நீரூற்றுகள். கேள்வி 4. தச்சு தொழில் செய்த நபி யார்? ஆப்ஷன் ஏ நபி சுலைமான் அலை, ஆப்ஷன் பி நபி ஜக்கரியா அலை, ஆப்ஷன் சி நபி சாலிஹ் அலை. சரியான விடை ஆப்ஷன் பி நபி ஜக்கரியா அலை. கேள்வி 5. நாம் எதை அதிகமாக நினைவு கூற வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ சொர்க்கம், ஆப்ஷன் பி நரகம், ஆப்ஷன் சி மரணம். சரியான விடை ஆப்ஷன் சி மரணம். கேள்வி 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன் இப்ராஹிம் இறந்தபோது ஏற்பட்ட நிகழ்வு என்ன? ஆப்ஷன் ஏ சூரிய கிரகணம், ஆப்ஷன் பி நிலநடுக்கம், ஆப்ஷன் சி சந்திர கிரகணம்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ சூரிய கிரகணம். கேள்வி 7. பிஸ்மில்லா கூறி ஆரம்பம் செய்யப்படாத சூரா எது? ஆப்ஷன் ஏ அர் ரூம், ஆப்ஷன் பி அந்நமல், ஆப்ஷன் சி அத்-தௌபா. சரியான விடை ஆப்ஷன் சி அத்-தௌபா. கேள்வி 8. குர்ஆன் முழுவதுமாக இறக்கி அருளப்பட எத்தனை வருடங்கள் ஆனது? ஆப்ஷன் ஏ 43 வருடங்கள், ஆப்ஷன் பி 23 வருடங்கள், ஆப்ஷன் சி 13 வருடங்கள். சரியான விடை ஆப்ஷன் பி 23 வருடங்கள். கேள்வி 9. மறுமை நாள் எந்த கிழமையில் நிகழும்? ஆப்ஷன் ஏ திங்கட்கிழமை, ஆப்ஷன் பி சனிக்கிழமை, ஆப்ஷன் சி வெள்ளிக்கிழமை. சரியான விடை ஆப்ஷன் சி வெள்ளிக்கிழமை. கேள்வி 10. இரண்டு நபிமார்களின் பெயர்களோடு முடியும் அத்தியாயத்தின் பெயர் என்ன? Option A Al Fajr, option B Al Ala, option C Al Ghashiya. இதற்கான பதிலை தெரிந்தவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதற்கான பதில் தெரிவிக்கப்படும். சென்ற வாரம் கேட்கப்பட்ட கேள்வி, நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன? ஆப்ஷன் ஏ 6 சூறாக்கள், ஆப்ஷன் பி 4 சூறாக்கள், ஆப்ஷன் சி 5 சூறாக்கள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 6 சூறாக்கள். கேள்விகளுக்கு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. மீண்டும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.